அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் மாசி மாதத்துடைய முதல் நாள், அதோடு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு ரொம்பவே விசேஷமான நாள். அதோடு சேர்ந்து வளர்ப்பிறை சதுர்த்தியும் வரக்கூடிய இந்த அற்புதமான நல்ல நாளில் நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. நாளை மாசி மாதத்துடைய முதல் நாள், அதாவது தமிழ் மாதங்களில் வரக்கூடிய இந்த மாசி மாதமும் இறை வழிபாட்டிற்கு உரிய மாதம். இந்த மாசி மாதத்துடைய முதல் நாள் செவ்வாய்க்கிழமை நாளை பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி அன்று வருகிறது. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே அம்பாளுக்கும் முருகப்பெருமானுக்கும் ரொம்பவே விசேஷமான நாள். அதோடு சேர்ந்து நாளை வளர்ப்பிறை சதுர்த்தியும் வருவதால் இது ஒரு அற்புதமான நல்ல நாளாகும். அதனால இந்த நாளில் நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் தீரணும், தீராத கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மனதார வேண்டிட்டு நம்ம வந்து சில பொருட்களை வீட்டில் வாங்கி வைக்கும்போது கண்டிப்பாக மாதத்துடைய தொடக்க நாளில் நம்ம நல்ல விஷயங்கள் செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் நீங்கும். நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் முக்கியமாக தடைகளும் அனைத்தும் விலகும். மாதத்துடைய முதல் நாள் அன்று நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அந்த மாதம் முழுக்கவே நமக்கு ஒரு நல்ல பலனடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் மாதத்துடைய முதல் நாளில் நம்ம வந்து இறை வழிபாடு செய்கிறது, பூஜைகள் செய்கிறது, அதுக்கப்புறம் ஏதாவது தான தர்மம் செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செய்யும்போது அந்த மாதம் முழுக்கவே நம்மளுடைய வாழ்க்கையும் இன்பமாக சுகமாக அமையும். ரொம்ப முக்கியமாக என்ன அப்படின்னா, ஒரு மாதத்தை தொடங்கும் போது அந்த மாதம் நல்ல மாதமாக எனக்கு அமையும், இந்த மாதத்தில் என்னோட எல்லா வேண்டுதலும் நிறைவேறணும், தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முதல்ல உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியை உண்டாக்கணும். ஏன்னா வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நம்ம நேர்மறையான எண்ணங்களாக இருக்கும்போது தான் நம்மளை சுற்றியும் வந்து நேர்மறையான விஷயங்கள் அதிகமாக இருக்கும். அதனால மாதத்துடைய வந்து முதல் நாளன்று நம்ம வந்து நேர்மறையான எண்ணங்களோட அந்த நாளை நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த மாதம் முழுக்கவே நம்மளுக்கும் ஒரு நேர்மறையான விஷயங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மாசி மாதம் அப்படிங்கிறது இறை வழிபாட்டிற்கு உரிய மாதம். அதனால இந்த மாசி மாதத்துடைய முதல் நாளன்று நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்கள்லாம் உங்களால என்ன பொருள் வாங்கி வைக்க முடியுமோ அதை நீங்க வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்கள். மகாலட்சுமிக்கு உரிய நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று செவ்வாய்க்கிழமை, மற்றொன்று என்னன்னா வெள்ளிக்கிழமை. அதனால செவ்வாய்க்கிழமையிலையும் மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, எப்பவுமே ஒரு மாதத்துடைய முதல் நாள் அன்று நம்ம கல் உப்பு வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா மகாலட்சுமியே நம்மளுடைய வீடு தேடி வரதா அர்த்தம். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஆல்ரெடி உங்ககிட்ட இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பத்து ரூபாய் பாக்கெட் கொடுத்து கல் உப்பை வாங்கி வீட்டில் வைங்க. செவ்வாய்க்கிழமையில காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சுக்கரஹோரை நேரம் உள்ளது. இந்த நேரத்தில் நீங்கள் வாங்குறது ரொம்பவே கூடுதலான ஒரு பலனை கொடுக்கும். அப்படி வாங்க முடியாதவர்கள் நாளைக்கு நல்ல நேரம் பார்த்துட்டு அந்த நேரத்தில் கூட நீங்கள் தாராளமாக வாங்கி வைக்கலாம். இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னா மஞ்சள் தாங்க. மஞ்சள் அப்படிங்கிறது நம்மளுடைய மங்களகரமாக நம்மளுடைய வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நாளைக்கு மஞ்சள் வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. குண்டு மஞ்சளாகவும் வாங்கலாம், விரலி மஞ்சள் கிடைத்தாலும் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் மஞ்சள் பொடி கூட தாராளமாக நீங்கள் வாங்கி வைக்கலாம். அப்போ இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னா அம்பாளுக்கு ரொம்ப பிடித்தமான விரலி மஞ்சள் நீங்கள் வாங்கி வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. மட்டும்தான் வாங்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் மஞ்சள் குங்குமமாகவும் நீங்கள் வாங்கி வைக்கலாம். ஏன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமை மாசி மாதத்துடைய முதல் நாள் வருது. அதனால வந்து அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமான நாளில் நீங்கள் குங்குமம் கூட நீங்கள் தாராளமாக வாங்கி வைக்கலாம். மூன்றாவது பொருள் என்ன அப்படின்னா சிறிதளவு டைமண்ட் கல்கண்டு வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா கசப்புகளும் நீங்களும் இந்த மாதத்துல இருந்தாவது இந்த இனிப்பு போல எங்களோட வாழ்க்கை இனிமையா மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மனதார வேண்டிட்டு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா டைமண்ட் கல்கண்டு வாங்கிக்கோங்க. இந்த மூன்று பொருட்கள்ல உங்களால எந்த பொருள் வாங்க முடியுமோ தாராளமா வாங்கிக்கோங்க. ஒரு பொருள் தான் வாங்கணுமா அப்படிங்கிறது கிடையாது, மூன்று பொருளும் வாங்கலாம். மூன்று பொருள் தான் வாங்கணுமா அப்படிங்கிறதும் கிடையாது. நீங்க ஏதாவது ஒரு பொருள் வாங்கி வைத்து கூட நீங்க பூஜை அறையில வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க எடுத்து பயன்படுத்திக்கலாம். இது போக நீங்க வெல்லம் வாங்கலாம், பச்சரிசி வாங்கலாம், ஏலக்காய் கூட நீங்க தாராளமா வாங்கி வைக்கலாம். ஏலக்காய் அப்படிங்கிறதும் மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருட்கள்ல முக்கியமான பொருள். அதனால உங்களால என்ன பொருள் வாங்கி வைத்து நீங்க வழிபட முடியுமோ அந்த பொருளை வாங்கி வைத்தால் போதும். எல்லாருமே கோவிலுக்கு சென்று வளர்ப்புறை சதுர்த்தி நாள்ல விநாயக பெருமானையும் வழிபடுங்க. நாளைக்கு முருகப்பெருமானுக்கும் விசேஷம், அம்பாளுக்கும் ரொம்ப விசேஷமானனால கோவிலுக்கும் சென்று நீங்க வந்து வழிபட்டு பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற அனைத்து தடைகளும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வேண்டுதலும் சீக்கிரமாக நிச்சயமாக நிறைவேறும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.